இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களுக்காக கல்வாரி மலையிலே உமது உயிரை தியாகம் செய்தவரே, நாங்கள் உடல் நலத்தோடு வாழ எங்களுக்கு உதவுகின்றவரே, துயரங்களிலும் வேதனைகளிலும் உம்மிடத்தில் வரும்பொழுது எங்களை ஆசிர்வதித்து எங்களுக்கு புதிய வாழ்வை கொடுக்கின்றவரே, நீர் கொடுக்கின்ற அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே எவ்வாறு நாம் மன உறுதியோடு இயேசுவைப் போல வாழ வேண்டும் என்று விளக்குகிறது. இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடைய இருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவை பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். அதனால் அவர் ஆண்டவர் அரியணையில் வீற்றிருக்கிறார் என்று கூறுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசுவைப் போல நாமும் வருகின்ற சிலுவைகளை, கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு வாழும் பொழுது ஆசீர்வாதத்தை பெறுவோம். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து இரண்டு அற்புதங்களை செய்கின்றார். இறந்த குழந்தையை ஆசீர்வதித்து அந்த குழந்தைக்கு மறுவாழ்வை கொடுக்கின்றார். 12 ஆண்டுகளாக இரத்த போக்கினாலே வாழ்ந்த பெண்மணியை குணப்படுத்துகின்றார். ஆண்டவரின் ஆடையை தொட்டால் போதும், நான் நலம் பெறுவேன் என்று அந்த நோயாளி ஆண்டவரை தொட்டார். உடனடியாக அவர் நலமடைந்தார். ஆண்டவரே இயேசுவே, நாங்களும் உமது அருள் பாதத்தில் இருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் உம் பாதத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். 12 ஆண்டுகளாக நீண்ட நாட்களாக வேதனையில் வாழ்ந்த ஒரு பெண்மணி உம்மை தொட்டவுடனே நலமடைந்தார். நாமும் ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். நம்பிக்கையோடு வரும் பொழுது அவர் நமக்கு நல்லதை செய்வார். ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தில் இருக்கிற வேதனைகள், கலக்கங்கள், துன்பங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து நாங்கள் அற்புதத்தை காண எங்களுக்கு அருள் தாரும். நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் யாருக்காக ஜெபிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறோமோ அவர்களையும் ஆசீர்வதியும். நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.